Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். chennai மாநகராட்சி காவல்துறை ஆணையர் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்த பதவியில் இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் இப்பொழுது காவலர் பயிற்சி கல்லூரியின் டிஜிபியாக இப்பொழுது பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். புதிய காவல்துறை ஆணையராக arun IPS அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த உத்தரவை உள்துறை முதன்மைச் செயலாளர் அமுதா அவர்கள் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் amstrong வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் இது பெரிய பேசு பொருளாக ஆனது. இந்த சம்பவத்திற்கு ராகுல் காந்தி அவர்கள் வருத்தம் தெரிவித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் பகுஜன் சமாஜ்வாதி கட்சியின் தேசிய தலைவரான மாயாவதி அவர்கள் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பற்றி கேள்வியும் எழுப்பியிருந்தார். தமிழகத்தில் அனைத்து கட்சியினரும் இந்த கொலைக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தனர். அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது என்ற விமர்சனத்தை தொடர்ந்து அனைத்து கட்சியினரும் முன்வைத்தனர். விடுதலை சிறுத்தை கட்சி தலைவரான திருமாவளவன் அவர்களும் இப்போது amstrong கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறவர்கள் உண்மையான குற்றவாளிகளே இல்லை அப்படின்ற ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் chennai யில் இப்போது போதைப் பொருள் விற்பனை அதிகமாக நடைபெறுகிறது என்று ஒரு குற்றச்சாட்டும் எழுந்து கொண்டே இருந்தது. இந்த நிலையில் ஓராண்டு காவல்துறை ஆணையராக இருந்த ரந்தீப் சிங் ரத்தோர் இப்பொழுது பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். புதிய ஆணையராக ஏற்கனவே சட்ட ஒழுங்குத்துறை ஏடிஜிபியாக இருந்த arun IPS இப்பொழுது நியமிக்கப்பட்டுள்ளார். சட்ட ஒழுங்குத்துறையின் புதிய ஏடிஜிபியாக டேவிட்சன் தேவாசீர்வாதம் நியமிக்கப்பட்டுள்ளார். இப்போது புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை ஆணையரான arun IPS அவர்களின் மேற்பார்வையில் தான் amstrong அவர்களுடைய கொலை வழக்கு விசாரிக்கப்படும் அப்படின்னு கூறப்படுது. இந்த காவல்துறை ஆணையர் மாற்றத்திற்கு காரணம் ஏற்கனவே ஆணையராக இருந்த ரந்தீப் சிங் ரத்தோர் அவர்கள் சரியாக செயல்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் amstrong கொலை வழக்கில் அவர் உண்மைக்கு புறனான விஷயங்களை கூறியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் amstrong கொலை வழக்கில் ஏற்கனவே இவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு காவல்துறைக்கு தெரிந்தும் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படுது. இது போன்ற காரணங்களுக்காக தான் இவர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கூறப்படுது. இந்த நிலையில் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள arun IPS அவர்கள் chennai யில் ரவுடிகளையும் ரவுடிசத்தையும் கட்டுப்படுத்துவதுதான் தன்னுடைய முதன்மை பணி அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த காவல் ஆணையர் மாற்றம் தமிழகத்தின் சட்ட ஒழுங்கின் மீதான விமர்சனங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்குமா? chennai யில் கொலை, கொள்ளைகள் மற்றும் ரவுடிசங்கள் கட்டுப்படுத்தப்படுமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.